Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான் முடிஞ்சு போய் உங்களுக்கு தெரியும். டிசர்விங் ஒன் டீம் டிசர்வ்ஸ்னால் இவங்க தான் ஜெயிக்கிறதுக்கு. நிறைய பேர் சொன்னீங்க, எப்படி சார் இப்படி 113லாம் ஆல் அவுட் ஆவாங்க அண்ட் இது சரியில்லை, என்னமோ நடந்திருக்கு அப்படி இப்படி தேவையில்லாத சந்தேகம்லாம் பட்டுட்டு இருக்கீங்க. அப்போல்லாம் படாதீங்க. இந்த ரொம்ப பிரமாதமாக போலிங் போட்டாங்க. Bowlers win you tournament. Third time இதே டோர்னமெண்ட்டில் மூணாவது வாட்டி SRH அடிச்சிருக்காங்க. இது எல்லாமே அது மாதிரி பேசி வச்சுட்டு விளாண்டதா? அப்படி கிடையாது. Give credit where there is due. When you have to give appreciate, appreciated. Group மேட்ச்சில் 8 விக்கெட் 4 ரனில் ஜெயிச்சாங்க KKR. குவாலிஃபயர் 1ல 8 விக்கெட்டில் ஜெயிச்சாங்க. அதுலேயும் ஆல் அவுட் பண்ணிட்டாங்க 159 something. And நேற்று final 113 all out. When batsman fail ஆனால் என்ன பண்ணுறது? Because ரெண்டுத்தையும் டிஃப்ரென்ஸ் பாருங்க. மிச்சல் ஸ்டார்க் குவாலிஃபயர் 1 அவுட்டும் மேன் ஆஃப் the match அவர் தான், நேற்றும் மேன் ஆஃப் the match அவர் தான். நேற்று மிட் இன்னிங்ஸ் இன்னிங்லேயே நான் சொன்னேன், இவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா KKR Mitchell Starc தான் man of the match. Those 2 wickets Abhishek Sharma bowl பண்ணதுலேருந்து பேக் ஃபுட்டில் போயிட்டாங்க. ஆஹா, பிச்சை தப்பாக ரீட் பண்ணிட்டோமேன்னு. அண்ட் மிடில் ஆர்டர் டெஸ்ட் ஆவாங்கன்னு நான் சொன்னேன். டெஸ்ட் ஆகவே இல்லை இது வரைக்கும். டிராவிஸ் அடிச்சாரு, கிளாசன் அடிச்சாரு, அபிஷேக் எல்லாமே உங்களுக்கு ஹைதராபாத் கிரவுண்டில் தான். Arguably the best batting wicket this season is Hyderabad. அப்புறம் தான் சின்னசாமி, வெங்கடேலாம் இந்த மாதிரி ஆச்சுன்னா. பட் என்ன, ஒன் சைடட் ஃபைனல் ஆயிடுச்சு. அதுதான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டு. அண்ட் இப்போ ஸோ ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் பண்ணுறாங்களா? அப்போ பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு 3 ஓவர் வெறும் பேட்டு பாலை மட்டும் பார்க்காதீங்க, பிச்சு என்ன பண்ணுச்சுன்னு பாருங்க. கண்ணா பண்ணான்னு பால் மூவ் ஆகுது, ஒன் பவுன்ஸில் விக்கெட் கீப்பர்கிட்ட போகுது பால், ஒன்று தலைமையில போகுது, இன் ஸ்விங் ஆகுது, அவுட் ஸ்விங் ஆகுது. And Mitchell Starc is very good left arm fast bowler. All are vulnerable in the world. அது Mitchell Starc left arm fast bowler round the விக்கெட்டில் வந்து பால் ஆங்கிள் பண்ணி உள்ளே எடுத்துன்னு வராரு. எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் அவுட் ஆவாங்க. அது அபிஷேக் சர்மா ப்ளே பண்ணுவார். சர்மா அவுட் ஆனோடனே இவங்களுக்கு பேக் ஃபுட்டில் போட்டுட்டாங்க. ரைட், என்னென்ன தவறுகள் நடந்ததுன்னு இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். Let me say Mitchell Starc and Russell big match player. நான் சொன்னேன் நேற்று இதிலே சொல்லியிருந்தேன், ரசல் ஆஸ் அ போலராக பாருங்கள் நீங்கள் என்ன பண்ணுறாரு, 3 விக்கெட் எடுத்துட்டாரு. பிச்சை பார்த்தோன்னே ரவி சாஸ்திரி அவர் கேட்டார், பேட்டிங் எடுத்துக்கிறேன் ஏன் போலிங் எடுக்கலன்னா, வெல் I don't like இட்னார். அப்படின்னா அவருக்கே புரியல அது பிச்சை என்ன இருக்குன்னு. ரெட் சாயிலா பிளாக் சாயிலா வெளியிலேருந்து பார்க்கறது ஒரு அளவுக்கு தான் தெரியும். கியூரேட்டர் தான் கரெக்டாக சொல்லணும் அடியில் என்ன கிளே இருக்குன்ட்டுன்னு. ஸோ நீங்கள் வந்து சரி விளையாட ஆரம்பிச்சு 2-3 பேர் அவுட் ஆகிட்டோன்னே கன்வென்ஷனல் கிரிக்கெட் விளையாடணுமா இல்லையா? நான் ஷார்ட்ஸ் ஒன்று நேற்று போட்டேன். பிச்சை பார்த்துட்டு play conventional shot, play proper cricket shot, glance cut square டிரைவ்னு, don't go or for pull shot அப்படி இப்படின்னு அப்படி தான் விட்டாங்க. So many thrown their wicket. ஏன்னா இந்த பிச்சில் இந்த மிச்சல் ஸ்டார்க் போடுறாரு போலிங்கு. அண்ட் புதுசாக வந்த வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா அவங்களாம் விக்கெட் எடுக்கிறாங்கன்னா இப்போ shot selection was very very poor, very very bad. எல்லா கிரவுண்ட்லையும் அடிக்க முடியுமா? கொஞ்சம் காமன் சென்ஸ் வேணா. How you bat in such wicket? ஃபைனல்னாலே அது வேற ப்ரெஷர். பழசல கதையெல்லாம் நம்ம பேச முடியாது. ஸோ பால் மூவ் ஆகுது, இங்கே போகுது அங்கே போகுது. Psychologically they were on back foot. And when you பிச்சை எப்போ உங்களுக்கு ட்ரஸ்ட் பண்ண முடியலையோ பிச்சை பார்த்துட்டு, that's what Pat Cummins said, I don't ஒன்று. அப்போ then why going for flashy shot? And இன்னொன்று என்னோட ப்ரிவியூ நேற்று போட்டு அதை எடுத்து பாருங்களேன். நான் சொன்னேன் ஹையஸ்ட் 200, லோவஸ்ட் 2 ஸ்கோர் சொல்லியிருப்பேன் SRH versus KKR. அது ரெண்டுமே 110 112. நானே நேற்று சொன்னேன் இதை எப்படியும் கிராஸ் பண்ணுற வாய்ப்பு இருக்குன்னு.
200ல எதிர்பார்க்காதீங்க. இது எப்படி கிராஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. ஹையஸ்ட் வேண்டாம், லோ டூ, ஒருத்தர் 110, ஒருத்தர் 112 தான் இருந்தது. KKR and SRH against each other. அதான் நடந்தது நேற்று. ஸோ ஏற்கனவே இந்த way they bowl, that is what important. 113 chase பண்ணும்போது என்ன மாதிரி பிச்சாக இருந்தாலும் சரி, 1000 வாட்டி சேஸ் பண்ணால் 999 வாட்டி அடிச்சிடுவாங்க. ஏன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் போதும். அதுக்கு on top of that Bhuvneshwar Kumar ஒரு ஓவரில் 20, நடராஜனுக்கு ஒரு ஓவர் 20 அடி விழுந்துச்சு, 40 ரன்னு. பவர் பிளேயில் 72 for 1 முடிஞ்சு மேட்ச், அவ்வளோ தான், கிளம்பு. பவர் பிளேயில் 40 ரன்ஸ் கொடுக்குறீங்க நீங்கள். அவங்க பாருங்க, நான் சொன்ன power play is very crucial. 40 தான் எடுப்பாங்கன்னா 40 தான் எடுத்தாங்க. 40 for 3, மூணு விக்கெட் போச்சு. அதுக்கப்புறம் மார்க்கரம் ஆகட்டும். இன்னும் the thing is they didn't play properly. Advice போலியா உள்ள இல்லை எங்களுக்கு அடிக்க தான் தெரியும், இப்படி தான் நாங்கள் ஃபைனலுக்கு வந்தோம். இதில் வேறு பீட்டர்சன் முட்டு கொடுத்தாரு. This is how we came to final, we play like this தான் விளையாடுறாங்கன்னு. எல்லா இடத்துலையும் அப்படி விளையாட முடியாதுங்க. பிச்சு வேறு, ஒவ்வொரு பிச்சும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் அட்லீஸ்ட் 150 இருந்தால் ஃபைட் பண்ணியிருந்துருக்கலாம். ஒன்ஸ் அண்ட் SRH வந்து அதில் போன சீசன் 10th வந்தாங்க, இந்த சீசன் செகண்ட். அந்த அளவுக்கு very good job by the team selection ஆகட்டும், ஓனர் ஆகட்டும், பேட் கமின்ஸ் ஆகட்டும். Somebody has to win, somebody has lose. என்னது ஒன் சைடட் ஆச்சு தான் வருத்தமாக இருக்குது. அண்ட் மிடில் ஆர்டர் எக்ஸ்போஸ் சொன்னாலே அதில் பாருங்க, ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். நிதிஷ் ரெட்டி த்ரூ அவுட் the tournament நல்லா விளையாண்டா, கடைசி ரெண்டு மூணு மேட்ச் அவுட் ஆஃப் ஃபார்ம், 13 ரன்ல அவுட் ஆகிட்டார். அண்ட் காட் டயர்டும் ஆயிடுவாங்க. 14 மேட்ச் இந்தியா ஃபுல்லாக சுற்றணும், flight, journey, practice, press conference is not easy. Mitchell Starc got into the form when in needed. First ஏழு மேட்ச் ஃபார்மில் இல்லை. அஸ்வினும் ஃபர்ஸ்ட் ஏழு மேட்ச் ஃபார்மில் இல்லை, அடுத்த ஏழு மேட்ச்சில் ஃபார்மில் வந்தாங்க. தேனும் எப்போ எனர்ஜி யூஸ் பண்ணணும், எப்போ எனர்ஜி யூஸ் பண்ணக்கூடாதுன்னா Australian Mitchell Starc is world class bowler. And second ஹாஃபில் அவர் வந்தது. அண்ட் நல்ல allrounder Nitish Reddy out of form ஆயிட்டார். எல்லாத்தோட அப்துல் சமாத் 3 வருஷமா இருக்கார். அப்துல் சமாத் எதுக்கு இது ஒரு இன்னும் டீமில் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நேற்று 4 ரன் இல்லை, நீங்கள் எடுத்து பாருங்களேன், கம்ப்ளீட்டாக ஒன்றுமே பண்ணல. எல்லா பிளேயிங் லெவன் இருப்பார். நேற்று இம்பாக்ட் பிளேயராக வந்தார். ஷ்ரூட் கேப்டன்சின்னா என்ன? நான் அன்றைக்கே சொன்னேன், மனிஷ் பாண்டே அமிச்சார் பாருங்க, K Shreyas Iyer, that is what call shrewd captaincy. Post மேட்ச்ல சொல்றாரு, நான் ஸ்கோரே இல்லாமல் பவுலர் வச்சு என்ன பண்ணுவேன், அதனால தான் மனிஷ் பாண்டே அமிச்சானா 92 பார்ட்னர்ஷிப். நேற்று விழுந்த விக்கெட்ல எட்டு பேர் ஃபாஸ்ட் பாலர் தான் எடுத்தாங்க, ஏழு பேர் single digit. How do justify this? ஒரு அடி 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 தான். அந்த ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்கன்னா கஷ்டம் தான் அவங்களுக்கு, மிடில் ஆர்டரில் ஆள் இல்லை. ஆனால் இவங்களுக்கு அப்படி இல்லை. வெங்கடேஷ் ஐயர் ஆகட்டும், ஸ்ரேயஸ் ஐயர் ஆகட்டும், they can steady the innings. Rinku Singh last over 30 வேணுமா கூப்பிட்டு ரசில எல்லா they had all thing covered. Philip Salt போனாரா, கூப்பிடு குர்பாஸ். அவரும் நேற்று எந்த மாதிரி விளையாட பாருங்க, very good player. And CSK வந்து கான்வே இல்லாதப்ப என்ன சொன்னேன், பிலிப் சால்ட்லாம் எடுக்கலான்னு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். And SRH good in hitting only. Once the ball starts moving அவங்களால இந்த மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ண முடியும். KKR deserving team. 9 match ஜெயிச்சு குரூப் ஃபர்ஸ்ட் வந்தது இல்லாமல் அடுத்தது ஒரு டிசர்விங் டீம்னா ராஜஸ்தான் ராயல் தான் வந்திருக்கணும். பட் ராஜஸ்தான் ராயல் என்ன பிரச்சனைனா, நீங்கள் பாருங்களேன், வேர்ல்ட் கப் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணோன்னு அந்த நாலு பேரோட ஃபார்ம் போயிடுச்சு. கொஞ்சம் கம்மி எஃபர்ட் தான் போட்டாங்க. சாஹல் ஆகட்டும், ஜஸ்வால் ஆகட்டும், சஞ்சு சாம்சன் ஆகட்டும், ஆவேஷ் கான் ஆகட்டும், கலாஸ் நாலு பேர் போயிட்டு அது வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணல. ஏன் பர்ஃபார்ம் பண்ணல? வேர்ல்ட் கப் அப்பா, வேர்ல்ட் கப்புக்கே ரெடி ஆகணும். அங்கே போர்ட் ஆஃப் ஸ்பெயினில் எப்படி விளாடணும், ஃப்ளாட்டு பிச்சில் எப்படி விளாடணும், அது என்ன ஆகும், எப்போ போகணும், ஃபைனல் போகணும், அது போகணும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக உங்களை கன்ஃபியூஸ் ஆகும். அண்ட் Defeat is a defeat. And பிச்சை பார்த்து நீங்கள் ஹைண்ட் சைட் சொல்லலாம், ஐயோ அந்த பிச்சு நான் டாஸ் தோத்துருக்கலாமேன்ட்டு. பட் கன்சிஸ்டண்ட்டாக கேகேஆர் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எப்போ மூணு விக்கெட் வரணும், கொஞ்சம் ஸ்டடி பண்ணியிருக்கணும். வெறும் பெரிய பிளேயரு பெரிய இது 10 ஜெயிச்சோம் அப்படிலாம் சொல்லவே முடியாது. மும்பை இந்தியன்ஸ் பாருங்க, அவங்ககிட்ட இல்லாத பிளேயராக 10th வந்து பிடிச்சாங்க. Dress room atmosphere, dressing room condition, coach Chandrakant Pandit ஆகட்டும், ஷாருக் கான் ஆகட்டும், கௌதம் கம்பீர், ஸ்ரேயஸ் ஐயர் நாலு பேர் சேர்ந்து கப்பு ஜெயிக்க வச்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்க? நீங்கள் ஷாருக் கான் சிம்பிள் எக்ஸாம்பிள். லக்னோ சூப்பர் கௌதம் கம்பீர் தான் கோச்சாக இருந்தார், உங்களுக்கு தெரியும். போன சீசனுக்கு அவரை நவுத்தி விட்டாங்க. ஒன்று ஷாருக் கான் கம்மியார் எது ராஜா he called him here, see, he made the difference. Gautam Gambhir சரி கம்மி தான் சிரிப்பார். ரீசெண்டாக கேட்டால் கூட நான் சிரிக்கக்கூடாது, என் ஃபேன் சிரிக்கணும்னு. அந்த போட்டி இதில் கப்பை தூக்குனதுக்கும் ஜெயிப்போன்னு மிடில் ஆஃப் the டோர்னமெண்ட்ல அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். Because he had the resources, they know how to use. Shreyas Iyer நம்ம எல்லாமே Faf du Plessis, MS Dhoni, Rishabh Pant, Sanju என்ன கேப்டன்சி பேசுகிற போது ஸ்ரேயஸ் ஐயரை பற்றி nobody is giving him any value, nobody is talking. But எப்போ பேசுகிற யூஸ் பண்ணணும், எப்போ ஸ்பின் சுனில் நாராயண் எப்போ கொண்டு வரணும், எப்போ இம்பாக்ட் பிளேயரை கொண்டு வரணும், எந்த எண்ட்லேருந்து என்ன பண்ணணும், என்னதான் ஜிஜி வெளியில சொல்லி அமிச்சாலும் கௌதம் கம்பீர் உள்ள ஹேஸ் டு இம்ப்ளிமெண்ட் that. அதை கரெக்டாக அழகாக இல்லைன்னா என்ன, அஞ்சு போலரும் ஃபர்ஸ்ட் ஓவரில் விக்கெட் எடுக்கிறாங்க. That means what? நீ பார்க்கவே இல்லை. வருண் சக்கரவர்த்தி எப்படி போறாரு, சுனில் நாராயண் எப்படி போறாரு, ரசல் ஸ்டார்க் வந்தோடனே அடி அப்படின்னு எப்படி பண்ண முடியும்? Bowler are also come to player, batsman மட்டும் இல்லையா? அப்போ அதுக்கு மிஷின் வச்சிடலாமா, போலிங் மிஷின்? அவங்களாம் என்ன 25 கோடி கொடுத்து வாங்கினது சும்மாவா? அவருக்கு 20 கோடி பேட் கமின்ஸ் ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. 10வது இருந்த டீமை தூக்கின்னு வந்து செகண்ட் பொசிஷனில் வச்சுட்டாரு. அண்ட் கேகேஆர் பெட்டர். நான் மூணு வாட்டி இந்த நேற்று third time they met them இந்த டோர்னமெண்ட்லேயே. ரெண்டு ஒன்று குவாலிஃபயர்லேயும் ஃபைனல்லையும் அந்த ரெண்டுத்துலேயும் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. So how do expect? Because pitch suit ஆகலை, பிச்சு மூவ்மெண்ட் இருந்ததுன்னா டிராவிஸ் ஹெட், அபிஷேக் அவுட் ஆனால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நான் ப்ரிவியூலேயும் சொல்லியிருந்தேன், கிளாஸனை தூக்கிட்டீங்கன்னா மிடில் ஆர்டர்லாம் போயிடும்னு. கிளாஸனை தூக்குனாங்க 20, முடிஞ்சு போச்சு, 113 ஆல் அவுட். ஸோ இது மெயினாக ரொபாட்டிக் டெசிஷன் சொல்லுவாங்க. அவர் பார்த்தோன்னே robotic decision, yes, we want to bat. Main problem என்னென்னா, இப்போ இந்த ஜெனரேஷன் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸ்க்குலாம் டேட்டா என்ன சொல்லுது, கம்ப்யூட்டர் என்ன சொல்லுது, அன்றைக்கி என்ன நடந்தது, 4 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாவது இன்னிங்ஸ் தான் ஜெயிச்சாங்க, அவங்க அங்கேருந்து மூணாவது ஓவர் போட்டாங்க, நாலாவது போட்டாங்க. It doesn't work like this. பிச்சு அசஸ் பண்ணுங்க, எதிர் டீமுக்கு கிரெடிட் கொடுங்க. எதிர மிச்சல் ஸ்டார்க், ரசல், வருண் சக்கரவர்த்தி, சுனில் நாராயண், புதுசாக வந்த பசங்க அரோரா, ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது வெறும் கம்ப்யூட்டர் நம்பிட்டு போனால் அப்படி தான். பஞ்சாப் ஜெயிக்காத காரணம் தான். அனில் கும்ப்ளே கம்ப்யூட்டர் வச்சுட்டே உட்காந்துருப்பார் ரொம்ப நாள். போன சீசன் ரெண்டு சீசன் முன்னாடிலாம் ஜெயிச்சதே இல்லையா? இன்ஸ்டன்ட் தோனியே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு, ரோஹித் சர்மா ஏன் சக்ஸஸ்ஃபுல்லாக? இன்ஸ்டன்ட் டெசிஷன். ராகுல் திரிபாதி அவுட் ஆனதை பாருங்க. மிச்சல் ஸ்டார்க் போடுறாரு, டாப் 3 அவுட் ஆயிடுச்சு. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வர பால ஃபோர்த் ஸ்டம்ப்லேருந்து ஃபிளிக் பண்ண போறாரு லெக் சைடில். டாப் எட்ஜ் ஆச்சு, மிட் விக்கெட்டில் கேட்ச், ஷார்ட் மிட் விக்கெட்டில். You don't bat, give respect to the bowler. பாருங்க, அஞ்சு பவுலர் ஃபர்ஸ்ட் ஓவரில் அவுட் ஆனதுக்கு காரணம் தே டென் அவசரத்தனம். அடிச்சு உன்னை தூள் கிளப்புறேன் பாரு, அதுவும் சென்னை மாதிரி பிச்சில் இதே கிரவுண்டில் 165 தான் அடிச்சது சிஎஸ்கே இந்த பிச்சில், ரெட் சாயில் பிச்சில். அதுவும் நான் சொல்லியிருந்தேன், இப்போ ரெட் சாயில் பிச்சு 165 தான் சிஎஸ்கே அடிச்சது, பஞ்சாப் சேஸ் பண்ணாங்கன்னு நேற்று ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது. Was not right. அதே மாதிரி லக்னோ 7th position, KL ராகுல், ஸ்டோனிஸ், டிகாக், நிக்கோலஸ் பூரான், பெரிய பெரிய பிளேயராக தான் இருந்தாங்க. ஏன்? Because கிரவுண்ட்லேயே வந்து கற்றுக்கிட்டு கற்றுறாரு. இது சி the condition. Shahrukh என்னைக்காவது கிரவுண்டில் வந்து பார்த்துருக்கீங்களா? முடியாம மனுஷன் நேற்று வந்து வந்து நிற்கிறார் டீமுக்காக. You know free hand கொடுத்துட்டோம். Coach, this is your job, you do your job, my job is managing thing, not doing things. நானே வந்து எல்லாம் பண்ணுவேன்ட்டு உள்ளே வந்து பண்ணேன். இப்படி தான் லக்னோ ஏழாவதுல போய் நின்றுச்சு. ரைட், எனிவே இதுவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. ஐபிஎல் முடிஞ்சிச்சுல, அதனால் ரொம்ப பேசிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பவர் பிளே 72 for 1 முடிஞ்சு போச்சு 113ல். ரைட், உங்கள் கருத்து எது வரேன்னு சொல்லுங்கள். அப்புறம் பார்த்த நன்றி. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you so much.